ஏழு எட்டு வருஷமா தான் சீமான தமிழ்நாட்டுக்கே தெரியும். ஜெயலலிதா அவர்களுக்கு பயந்துகிட்டு பொத்திக்கிட்டு வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருந்த நபர் தான் சீமான். கள்ளக்குறிச்சி விவகாரத்துல கூட திமுகவோட கட்டளைக்கு இணங்க இல்ல திமுக கொடுத்த பொட்டிக்கு இணங்க அவரு களத்துக்கு வராம இது குறித்து பேசாம ட்வீட் மட்டும் போட்டுட்டு வீட்டுல அமைதியா ஜாலியா உட்காந்துக்கிட்டு என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரோ. அரசியல் தளத்துல அரசியல் கட்சிகளுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி குருவோ, இந்த தரகர் தளத்துல வியாபார அரசியல் வியாபாரத்துல அண்ணன் சீமான் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் குரு. அரசு நிர்வாகத்துல காவல்துறையை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறதுல திமுக தோல்வி அடைஞ்சிருக்கு, அதுல நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. சீமான் மாதிரியான தரகர் கும்பல் யார் இருக்கா இந்த மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி போற போக்குல ஏளனமா பேசிட்டு போறது. ArasiyalVengayam பார்வையாளர்களுக்கு வணக்கம். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்துல இன்னைக்கு வரைக்கும் ஏறக்குறைய ஐம்பத்தி ஐந்து பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. சிலர் நலம் பெற்று வரதாகவும் செய்திகள் வருது. அது குறித்தான செய்திகளை தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பேசுவோம். இப்போ சீமான் ஏன் அங்க கள்ள கள்ளக்குறிச்சிக்கு களத்துல வந்து மக்களை நேர்ல சந்திச்சு ஆறுதல் சொல்லலை அப்படிங்கிற விஷயம் குறித்து பேசுவோம். நீங்க வெகுவா சோசியல் மீடியாவை இல்லை டிவி சேனல்களை செய்திகளை கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், தமிழ்நாட்டோட முக்கியமான கட்சிகளோட தலைவர்கள் எல்லாருமே வந்து எல்லாருமே கள்ளக்குறிச்சிக்கு வந்து அந்த மக்களை நேர்ல சந்திச்சு, வீடுகளில் சந்திச்சு, ஹாஸ்பிட்டல்ல சந்திச்சு ஆறுதல் சொல்லி சில கட்சிகள் நிதி உதவியும் தந்துச்சு. குறிப்பிட்டு சொல்லணும்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிட்டத்தட்ட மூணு நாளுக்கு மேல அங்க தங்கி அண்ணன் திருமாவளவன் வந்து வீடு வீடா போய் அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லி க கட்சியால முடிஞ்ச நிதி உதவியை எல்லா குடும்பங்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த மக்களோட அந்த மக்களோட மக்களா களத்துல அங்க நின்னுகிட்டு இருக்காரு அண்ணன் திருமாவளவன். எப்பவுமே இந்த விஷயம் மட்டும் இல்ல, பாதிக்கப்படுற மக்கள் எங்க இருந்தாலும் எப்பவுமே முதல் ஆளா அந்த மக்களோடவே பயணிக்கிற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. மக்களோட தொடர்ந்து பயணிக்கிற அவங்கள நம்ம தொடர்ந்து அங்கீகரிச்சுக்கிட்டே வரணும். அது நம்மளோட தலையாய கடமை. அப்படி எல்லா கட்சி தலைவர்களும் போய் பேசியிருக்காங்க. சீமான் மட்டும்தான் களத்துக்கு வராத ஒரே தலைவர். அவரு என்ன பண்ணியிருக்காருன்னா ட்விட்டர்ல ட்வீட் போட்டிருக்காரு, ட்விட்டர்ல அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதை மட்டும்தான் இது வரைக்கும் அவர் செஞ்சிருக்காரு, வேற எதுவும் பண்ணல, களத்துக்கு வரல. சீமான் களத்துக்கு வராத ஒரு துன்பியல் நிகழ்வு இது மட்டும்தானா அப்படின்னா கிடையாது. சீமான் கடந்த ஏழு எட்டு வருஷங்களா நடந்த தமிழ்நாட்டோட தலையாய மிக முக்கிய பிரச்சனைகள் எதுக்கும் களத்துல வந்து நின்னது கிடையாது. எந்த துன்பியல் ச சம்பவத்துக்கும் மக்களுக்கு நேரில் வந்து ஆறுதல் சொன்னது கிடையாது. அப்படியான ஒரு அரசியல்வாதியா தான் சீமான் தமிழ்நாட்டுல வலம் வந்துகிட்டு இருக்காரு. ஏழு எட்டு வருஷமா தான் அவர் இந்த மாதிரி பண்றாரா, அப்ப அதுக்கு முன்னாடி களத்துல தீவிரமா செயல்பட்டிருக்காரா அப்படின்னா அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏழு எட்டு வருஷமா தான் சீமான தமிழ்நாட்டுக்கே தெரியும். என்னப்பா சொல்ற அப்படின்னா உண்மைதான். ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயலலிதா மரணத்துக்கு அப்புறம் தான், அது மட்டும் இல்லாம கூடவே ஜியோ அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அப் மக்களுக்கு வெகுவா இன்டர்நெட் வந்து சேர்ந்துச்சு. ஜெயலலிதா அப்படிங்கிற லீடர் மரணம் அடைஞ்சாங்க. சீமானை கட்டுப்படுத்த ஆள் இல்லாம போச்சு. அது வரைக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கு பயந்துகிட்டு பொத்திக்கிட்டு வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருந்த நபர் தான் சீமான். இன்டர்நெட்டோட பூமுக்கு அப்புறம் வாய்க்கு வந்ததெல்லாம் உளறி தம்பிகள் கிட்ட வந்து சேர்ந்தவர் தான். அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற தம்பிகளுக்கு சீமான் யாருன்னே தெரியாது. இன்னைக்கு நாம் தமிழர் ரசிக குஞ்சுகளாகவும் சீமானுக்கு ஃபயர் விடுற யாருக்கும் ரெண்டு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சீமான் யாருன்னே தெரியாது, தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா சீமான் ஒரு பிரபலமான இயக்குனரும் கிடையாது, பிரபலமான நடிகரும் கிடையாது.
இன்னைக்கு அரசியல்ல கிடைச்ச பிரபலத்தை வச்சு மறுபடியும் நடிக்க போயிட்டு அங்கேயும் ஒரு வருமானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுதான் சீமான். தொடர்ந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமா செயல்படுற நபர் தான் சீமான். இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல கூட திமுகவோட கட்டளைக்கு இணங்க இல்ல திமுக கொடுத்த பொட்டிக்கு இணங்க அவரு களத்துக்கு வராம இது குறித்து பேசாம ட்வீட் மட்டும் போட்டுட்டு வீட்டுல அமைதியா ஜாலியா உட்காந்துக்கிட்டு என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரோ அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. சீமான் வந்து யார் ஆளுங்கட்சியா இருந்தாலும் அவங்களுக்கு சாதகமா அவங்க கிட்ட பணத்தை வாங்கிட்டோ இல்ல அவங்க கிட்ட பிரதிபலன் எதிர்பார்த்தோ தொடர்ந்து அவங்களுக்கு சாதகமா செயல்படுற ஒரு நபர். அப்படி அது மட்டும் இல்லாம யார் காசு கொடுத்தாலும் அவங்களுக்கு சாதகமான செயல்களை செய்யறதான். யார் காசு கொடுத்துட்டு யாரை எதிர்த்து பேச சொல்றாங்களோ, யாருக்கு ஆதரவா பேச சொல்றாங்களோ அதை தொடர்ந்து செய்யற நபர் தான் சீமான். சீமான் சீமான் அரசியல் தளத்துல ஒரு வியாபாரி, ஒரு தரகர். இப்ப இன்னைக்கு நான் சவுக்கு சங்கர், சாட்டை துரைமுருகன் இந்த மாதிரியான புரோக்கர்கள் எல்லாம் இப்ப அசுர வளர்ச்சி அடைந்து சவுக்கு சங்கர் ஜெயிலுக்கு போயிருக்கிறதும், ச சாட்டை துரைமுருகன் அடிக்கடி ஜெயிலுக்கு போயிட்டு வர்றதும், தொடர்ந்து இந்த மாதிரியான புரோக்கர் வேலையை செஞ்சுக்கிட்டு அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு குருவே நாம் தமிழர் கட்சி தலைவர் ஒருங்கி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தான். எப்படி அரசியல்ல ஒரு ஜாதி அரசியல் பண்ணுங்கிற ஜாதி அரசியல் கட்சிகளுக்கும் ஜாதி சங்கங்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு முன்னுதாரணம், அவங்க தான் ஒரு குருவோ. பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து ஒவ்வொரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு இவங்க பெருசா அரசியல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நாம் தமிழர் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியை மாடலா மாடலா எடுத்துக்கிட்ட ஒரு கட்சி தான். ஏன் பாஜக கூட தமிழ்நாட்டுல பாட்டாளி மக்கள் கட்சி பாணியை பின்பற்ற கட்சி தான். ஏன் எந்த ஜாதி சங்கங்களும் பாட்டாளி மக்கள் கட்சி பாணியை பின்பற்றி தான் அவங்க சங்கங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க, அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அரசியல் தளத்துல அரசியல் கட்சிகளுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி குருவோ, இந்த தரகர் தளத்துல வியாபார அரசியல் வியாபாரத்துல அண்ணன் சீமான் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் குரு. இப்படித்தான் அவர் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் மக்கள் குறித்து அவர் எந்த இடத்துலயுமே கவலைப்பட மாட்டாரு. அவரு யாருக்கு சாதகமா பேசணும், யாருக்கு எதிராக பேசணும் அப்படிங்கிறதையும், எந்த திட்டத்துக்கு ஆதரவா பேசணும், எந்த திட்டத்துக்கு எதிராக பேசணும் அப்படிங்கிறதையும், யார் அந்த நேரத்துல அவரை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான், யாருக்கு அவரோட தேவை அந்த சமயங்கள்ல அதிகமா இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தானே தவிர சீமான் என்னைக்குமே மக்கள் பக்கம் நின்று எந்த பிரச்சனைக்கும் கவலைப்பட்டதே கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்க, தமிழ்நாட்டுல ஒரு ஏழு எட்டு வருஷமா நடந்த தலையாய பிரச்சனைகள்ல ஒன்னு ரெண்டு நான் சொல்றேன். நீட்டு விவகாரமா இருக்கட்டும், நாங்குநேரி பிரச்சனையா இருக்கட்டும், வேங்கை வயல் பிரச்சனையா இருக்கட்டும், சேலம் தீவட்டிப்பட்டி பிரச்சனையா இருக்கட்டும், திரௌபதி கோயில் பிரச்சனை பட்டாசு பாலு பண்ண விஷயமா இருக்கட்டும், இன்னைக்கு கள்ளச்சாராய விஷச்சாராய பிரச்சனை கள்ளக்குறிச்சியிலையா இருக்கட்டும், இன்னி வரைக்கும் எந்த விஷயத்துக்கும் களத்துல வந்து நின்று இருக்க மாட்டாரு சீமான். எந்த விஷயத்துக்கும் நீங்க வேணா போய் பாருங்க, எல்லாத்துக்கும் யூடியூப்லயோ பத்திரிகையாளர் சந்திப்புலயோ தான் வாய்ச்சவடால் விட்டுருப்பாரே தவிர எந்த இடத்துக்கும் நேர்ல போய் கள போராட்டத்தையோ மக்களுக்கு ஆதரவாகவோ நின்று இருக்க மாட்டார். இதுதான் சீமானோட பதினைந்து ஆண்டு கால அரசியல். இதுக்கப்புறமும் நாம் தமிழர் கட்சியோட அரசியலாகவும் சீமான் சீமானோட அரசியலாகவும் இதுதான் இருக்கும். இதன் காரணமாக தான் கள்ளக்குறிச்சிக்கு அவர் நேர்ல வரல. அதை பத்தி அதை பத்தி எந்த பேச்சையும் எந்த பத்திரிகையாளர் சந்திப்பையும் இது வரைக்கும் சீமான் நடத்தல. நீங்க வேணா நோட் பண்ணுங்க, ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு இந்த பரபரப்பெல்லாம் அடங்கின பிறகு சீமான் வந்து வழக்கம் போல டீ குடிக்க போகும்போதோ ஹோட்டலுக்கு போகும்போதோ ஏர்போர்ட்டுக்கு போகும்போதோ பத்திரிகையாளர்கள் அவர் வாயில மைக்கை நீட்டுவாங்க. அப்போ வீரவசனம் பேசுவார். இந்த ம கள்ளச்சாராயம் கொடுத்துட்டு செத்தா அவங்களுக்கு எங்க வரி பணத்துல இருந்து பத்து லட்ச ரூபாய் கொடுப்பீங்களா அப்படின்னு வீரவசனம் பேசுவார். அப்போ பேசுறது வந்து அவரை நிலைநிறுத்திக்க அவர் பேசு பொருளா யூடியூப்ல இருக்க. ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷச்சாராய மரணத்துல அப்படித்தான் சீமான் பேசியிருக்காப்புல. அப்படியான கருத்தை தான் பல இளைஞர்கள் கிட்ட விதைச்சு வச்சிருக்காப்புல. எங்க வரி பணத்தை எடுத்து சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு கொடுப்பீங்களா, அவன் யார்கிட்ட வாங்கி குடிச்சானோ அவங்கிட்ட இருந்து வாங்கி கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்தை நமக்கு டக்குன்னு கேட்கவே ஒரு நியாயம் போல இருக்கும். இன்னைக்கு இந்த சம்பவத்துல இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரசு அறிவிச்சிருக்கிற பத்து லட்சமோ, அவங்க பிள்ளைகள் படிப்பு செலவை ஏற்கிறதோ, தன் தாய் தந்தையை இழந்த பிள்ளைகளுக்கு மாதம் மாதம் உதவித்தொகை தர்றதோ, அவங்க படிப்பு செலவு ஹாஸ்டல் செலவு எல்லாத்தையும் ஏத்துக்கிறதோ எல்லாத்தையும் நம்ம வரவேற்கிறோம். மற்றபடி அவங்களோட அரசு நிர்வாகத்துல காவல்துறையை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறதுல திமுக தோல்வி அடைஞ்சிருக்கு. அதுல நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதை நம்ம தனியா ஒரு வீடியோவா பார்ப்போம். அது அது குறித்தான விமர்சனத்தை நம்ம தனியா இன்னொரு பதிவுல பார்ப்போம். அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அவங்க செஞ்ச உதவியில நமக்கு எந்த ஒரு காழ்ப்புணர்வும் கிடையாது. அதை நம்ம முழுக்க முழுக்க வரவேற்கிறோம். அப்ப இதை ஏன் சீமான் போன்ற நபர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி வெறுப்பை பரப்புறாங்க அப்படின்னா, அவங்க இல்லாத இயலாத மக்கள் அப்படிங்கிற அந்த ஒரு எச்ச புத்தியின் காரணமா தான். ஏளனமா பாக்குற அந்த புத்தி, அந்த புத்தியை சமூகத்துல விதைக்க தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிற நபர் தான் இந்த தரகர் சீமான். நீங்க ஏன் ஏன் அப்படின்னா, சாராயம் குடிக்கிற நபர்கள் யாரா இருக்கும், வெகுவா உடை உடல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்றவங்களா இருக்கும். ஒண்ணு கார்பரேஷன்ல வேலை பார்க்குறவங்களா இருக்கும், மூட்டை தூக்குறவங்களா இருக்கும், சாக்கடையை கிளீன் பண்றவங்களா இருக்கும், இந்த மலைக்குழிகள்ல இறங்குறவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரியான நபர்கள் இவங்களுக்கெல்லாம் கட்டாயம் அந்த போதை அப்படிங்கிறது தேவைப்படுற ஒரு விஷயமா இருக்கும். ஆனா அவங்களோட வருமானம் தொடர்ந்து அந்த அரசு மதுபான கடைகள்ல இருநூறு முந்நூறு தினமும் அதுக்காக செலவு பண்ண முடியுமான்னா அவங்களோட வருமானம் அதுக்கு ஏற்றதா இருக்காது. அதனால விலை குறைஞ்ச பொருளான போதை தர்ற தன்னை மறக்க வைக்கிற பொருளான கள்ளச்சாராய விஷச்சா சாராயத்தை நோக்கி நகர்றாங்க. அதுல வியாபார நோக்குல பணவெறி பிடித்து அவங்க பண்ற இந்த மாதிரி மெத்தனால் கலந்து அந்த மாதிரியான அவங்க பண்ற கள்ளத்தனத்துக்கு திருட்டுத்தனத்துக்கு வியாபாரத்துக்கு பலியாடா மாறிடுறாங்க இந்த மக்கள். அப்போ இல்லாதவங்க பலியாகும் போது சீமான் மாதிரியான தரகர் கும்பல் யார் இருக்கா இந்த மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி போற போக்குல ஏளனமா பேசிட்டு போறது. அரசாங்கம் அப்படிங்கிறது எதுக்கு மக்களால உருவாக்கப்பட்டிருக்கு, இந்த கட்டமைப்பை எதுக்கு மக்கள் உருவாக்கியிருக்கோம் அப்படின்னா, பாதிக்கப்படுற மக்களுக்கு தேவைப்படும் நேரங்கள்ல உதவி செய்யறதுக்காக தான்.
ஏன்னா இந்த ச இந்த சமுதாயம் அப்படிங்கிறது இருக்கிறவன் இல்லாதவன், உழைக்கிறவன் உழைக்காதவன் எல்லாரையும் ஒருங்கிணைச்சது தான். யாருக்கு எப்ப வேணா எந்த ச துன்பியல் நிகழ்வு வேணா நடக்கலாம், எந்த பேரிடர் வேணா நடக்கலாம், எந்த அசம்பாவிதம் வேணா நடக்கலாம். அதுக்குன்னு பேரிடர் நிவாரணமோ அவசர நிவாரண நிதி அப்படின்னு ஏதாவது ஒரு பேர்ல அரசாங்கம் மெயின்டைன் பண்ணும். அந்த நிவாரண நிதியிலிருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத்தை கொடுப்பாங்க. இந்த பார்ப்பன கும்பலுக்கு கோயில்ல எப்ப பார் தினம் உதவித்தொகை, மாச சம்பளம், ஊதிய உயர்வு, அதுக்கப்புறம் என்னது இந்த மளிகை பொருள், இதெல்லாம் அடிக்கடி தங்களை இந்துக்களுக்கான கட்சின்னு காட்டிக்க திமுக தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வருது. அமைச்சர் சேகர் பாபு பண்ணிக்கிட்டு வர்றாரு. இதை என்னைக்காச்சும் சீமான் கேள்வி எழுப்பியிருப்பாரா? பேச மாட்டார். இல்லாத மக்கள், வறுமையில் இருக்கிற மக்கள், கேட்க நாதி இல்லாத மக்கள்னா என்ன வேணா பேசிட்டு போற எச்ச புத்தி, புரோக்கர் புத்தியில தான் சீமான் பேசுறது. சீமானோட புத்தியே ஏழைகளுக்கு எதிரான புத்தி தான், ஒரு முதலாளித்துவ புத்தி தான், முதலாளிகளுக்கு ஆதரவான புத்தி தான், காசு கொடுக்குற முதலாளிகளுக்கு சொம்படிக்கிற புத்தி தான். இன்னைக்கு சீமான் கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு வராம இருக்கிறதுக்கு திமுகவுக்கு சொம்படிக்கிறதும் திமுக கிட்ட வாங்கின பொட்டிக்கு சாதகமா செயல்படுறதுக்குமா தான் இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளோட சந்தேகம். தொடர்ந்து இந்த மாதிரியான தரகர்களை, அரசியல் வியாபாரிகளை அம்பலப்படுத்துவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலோடு. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.